ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரோஸ் செடிக்கு வந்து நம்ம மூடாக்கு போடுறதால என்ன யூஸ்ஃபுல், என்ன பயன்னு பார்க்கலாம். இந்த செடி பார்த்திங்கன்னா நாற்பது ரூபாய் ரோஸ் செடி தான். இதை இந்த வெயில் காலத்துலேயும் பராமரிக்க இந்த மூடாக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. பாருங்கள், செடியில் நிறைய புது தளிர்கள் இருக்குது. தொடர்ந்து மொட்டுக்கள் வச்சு பூக்களும் வந்து பூத்துட்டே தான் இருக்குது. இந்த செடியை பராமரிக்க இந்த மூடாக்கு வந்து நல்ல ஒரு முறையாக பயன்படுது. நம்ம மூடாக்கு போட்டு வைக்கிறதால செடியோட வேர் பகுதியில் இருக்கிற மண் வந்து நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். வேர் பகுதிக்கு வந்து நல்ல ஒரு குளிர்ச்சியான சூழ்நிலை வந்து கிடைக்கிது. இந்த செடிக்கு வந்து நம்ம வெங்காயத்தோல், நம்ம இந்த தேங்காய் நார்களை வேஸ்ட் பண்ணாமல் அதையும் வந்து இந்த மூடாக்குக்கு பயன்படுத்தலாம். முட்டைக்கோஸ் தோல், காய கீரையோட வேஸ்டேஜ், இந்த மாதிரி பொருட்களை வச்சு இந்த மூடாக்கு வந்து போட்டு வைக்கலாம். இதனால் செடி வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இந்த வெயிலோட தாக்கம், அதிகப்படியான வெப்ப தாக்கத்தை கண்ட்ரோல் பண்ணி வேர் பகுதியை குளிர்ச்சியாக வந்து வச்சுக்கும். இது இதுவே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக காஞ்சி ஒரு நல்ல உரமாகவும் வந்து செடிக்கு வந்து போகும், பயன் பயனுள்ளதாக இருக்கும். ஒரு வாரம் வரையுமே இந்த மூடாக்கு வந்து நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.